அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் மகா கந்த சஷ்டி. கந்த சஷ்டி வருவதற்கு முன் நாற்பத்தெட்டு நாட்கள் நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? நாளை முதல் ஆரம்பம். முதல் நாளில் இருந்து நாற்பத்தெட்டாம் நாள் வரை தினமும் காலை எழுந்ததும் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் பற்றி தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் மேற்கொள்பவராக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் விரதமெல்லாம் இருக்க போறதில்ல, ஆனா இந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே முருகப்பெருமான வழிபாடு செய்வேன் அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி, என்னால இரண்டுமே செய்ய முடியாதுங்க, ஆனா தினம்தோறும் மந்திரம் சொல்லிடுவேன் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, காலை எழுந்ததும் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பம் எல்லாம் நிச்சயமா நீங்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கடவுள் அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமான் வழிபாடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான வழிபாடு தான். இந்த நாற்பத்தெட்டு நாட்களுமே நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. தேதி சொல்லிட்டேன் இல்லையா, பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நீங்க சொல்லணும். தினமும் காலை எழுந்ததும் சொல்லணும். எழுந்ததும் நீங்க அல்லது வெளியில போறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவீங்க இல்லையா, அந்த நேரத்துல சொல்லுங்க. ஒரே ஒரு வரி மந்திரம் தான், ஆனா நம்பிக்கையோடு சொல்லுங்க. முருகா, இந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் முருகா அப்படின்னு முருகனை மனதார வேண்டிட்டு சொல்லி பாருங்க. கண்டிப்பா உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமா நீங்கும். இப்ப இருக்கக்கூடிய மகாலயபட்ச நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், போர்வை தானம் செய்ய விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் தினம்தோறும் அந்த பணியை செய்துட்டு இருக்கிறோம். இந்த மகாலயபட்ச நாட்கள்ல உணவளிக்கிறது ரொம்பவே நல்லது. தொடர்ந்து இதை பற்றிய விவரங்கள் மேலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்க. தினமும் இந்த மந்திரம் என்ன மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் சண்முகாய நமக எனும் மந்திரம். முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச மந்திரம். எவ்வளவோ மந்திரங்கள் இருக்கு, தமிழ் மந்திரங்கள் எவ்வளவோ இருக்கு. அதை மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனா இந்த ஒருவரி மந்திரம் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வருடம் இந்த மகா கந்த சஷ்டி நாற்பத்தெட்டு நாட்களுமே ஓம் சண்முகாய நமக எனும் மந்திரத்தை தினம்தோறும் காலை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. உங்கள் துன்பம் கடன் எல்லாமே நிச்சயமா நீங்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.